புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலச்சோலைகளே, எங்கள் சமணத்தை சிறிதேனும் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. சிகர்ஜி மலை எங்கும் திருப்பாதங்கள், சிகர்ஜி மலை எங்கும் திருப்பாதங்கள், அதை தினம்தோறும் நாம் துதிக்க வழி தேடுங்கள். சிகர்ஜி மலை எங்கும் திருப்பாதங்கள், அதை தினம்தோறும் நாம் துதிக்க வழி தேடுங்கள். மாளாத பிறவிக்கு விடை தேடுங்கள், மாளாத பிறவிக்கு விடை தேடுங்கள். மாவீரன் அடிபணிந்து பின் செல்லுங்கள், அந்த மாவீரன் அடி பணிந்து பின் செல்லுங்கள். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. நிலையில்லா வாழ்விற்கு நிலை சொன்னவர், நிலையில்லா வாழ்விற்கு நிலை சொன்னவர், நிறைவாக நாம் வாழ வழி சொன்னவர். நிலையில்லா வாழ்விற்கு நிலை சொன்னவர், நிறைவாக நாம் வாழ வழி சொன்னவர். முக்தி வழி தனை காட்டி முன் சென்றவர், முக்தி வழி தனை காட்டி முன் சென்றவர், மூவுலகின் மேல் சென்று திகழ்கின்றவர், அந்த மூவுலகின் மேல் சென்று திகழ்கின்றவர். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. பஞ்ச பரமேட்டி பாதம் நாம் பாடுவோம், பஞ்ச பரமேட்டி பாதம் நாம் பாடுவோம்.
பகவானே என வணங்கி துதி பாடுவோம். பஞ்ச பரமேட்டி பாதம் நாம் பாடுவோம். பகவானே என வணங்கி துதி பாடுவோம். அஞ்சாமல் அகிம்சா நெறி நாம் செல்லுவோம். அஞ்சாமல் அகிம்சா நெறி நாம் செல்லுவோம். அருகனவன் திருப்பெயரை தினம் சொல்லுவோம். நம் அருகனவன் திருப்பெயரை தினம் சொல்லுவோம். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர்ச்சோலைகளே, எங்கள் சமணத்தை சிறிதேனும் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புங்கவன் திருப்பாதம் பாடுங்களே. வெள்ளி வழிபாட்டு நிகழ்ச்சிக்காக இப்பாடலை எழுதி பாடி பதிவு செய்தவர் தமிழ்ச்சுடர் ஜீவேந்திரதாசன் ஆரியப்பன், திண்டிவனம். வணக்கம்.